இருக்கீங்க உடன்பிறப்பு? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் ஜெகநாதன் ப்ரோ, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்? லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. வத்தி வாங்கி விற்கலாம் என்று. Okay okay. கடன் இருந்தா. சூப்பர் சாஹின் அலி சூப்பருங்க. Tirupattur district. Okay Jeganathan bro. பார்த்தீங்கன்னா நான் வேறு நம்பர் மாற்றுற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான், வேறு ஒன்றும் ஆகாது. அப்படியா Shankar bro? Okay Shankar bro. Like போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டு ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு. தங்கமயில் வத்தி வேண்டும். ஓகே திவ்யா சிஸ்டர், வாங்கிக்கலாம். இன்ஸ்டால பேசுங்க சரிங்களா? இன்ஸ்டால நான் அதுக்கு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? இன்ஸ்டால எனக்கு மெசேஜ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இன்ஸ்டால பேசுங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணும் என்ன அப்படின்றத சொல்லுங்க. கண்டிப்பாக நாங்கள் வாங்கி கூட ஆர்டர் போட்டு விட்றோம் உங்களுக்கு. அகர்பத்தியும் வாங்கிக்கலாம், கம்ப்யூட்டர் சாம்பிராணியும் வாங்கிக்கலாம். எல்லாமே நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம், வாங்கிக்கலாம். எதுக்கு தான் தூரமாக உட்காந்து பேசணும் அப்படிங்கிறாங்க கோபி ப்ரோ. மெசேஜ் அனுப்பியிருந்தேன், ஒன்றும் ரிப்ளை வரல. எப்போ? இன்ஸ்டாலையா? ஓகே திவ்யா சிஸ்டர், நான் பார்க்குறேன், இன்ஸ்டால போய் பார்க்குறேன் சரிங்களா? பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். பத்தி பாக்கெட் வேணும் அப்படிங்களா? ஓகேங்க திவ்யா சிஸ்டர், இன்ஸ்டால எனக்கு மெசேஜ் போடுங்க. நான் டீட்டெயில் சொல்கிறேன்.
அடிப்பேன் அனுசிமா. Okay, bye friends, bye Divya sister. அடுத்த லைவ்ல பார்ப்போம். எனக்கு தூக்கம் வருது, தூங்க போகிறேன், சரிங்களா? பாய். கூட படுத்துக்கோ. என்னுடைய ஆசை நல்ல நல்ல வத்திகள் விற்க வேண்டும் அண்ணி. நல்லாயிருக்கும் சிஸ்டர். ஸ்மெல்லு நல்லா வாசனை நல்லாயிருக்கும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அடுத்து வாங்கிக்கோங்க. பாக்கெட்னா என்ன சிஸ்டர்? எனக்கு ஒன்றும் புரியலை. நாங்களாம் அகர்பத்தி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, இந்த மாதிரி பூஜை பொருளெல்லாம் நாங்கள் விற்கிறோம், சேல்ஸ் பண்ணுறோம், சரிங்களா? அதை தான் கேட்குறாங்க. Thank you. சரிங்க அண்ணி. ஓகே திவ்யா சிஸ்டர், நானும் க்ளோஸ் பண்ணிக்கிறேன் லைவை. தூங்க போகிறேன். நீங்கள் இன்ஸ்டால போட்டிருக்கீங்களா? நான் போய் பார்க்குறேன் திவ்யா சிஸ்டர், கண்டிப்பாக பார்க்குறேன். என்ன நீங்கள் என்ன ஊர்? நாங்கள் ஈரோடு மாவட்டம். ஓகே திவ்யா சிஸ்டர், எனக்கு உடம்புக்கு வர சரியில்லை, ரொம்ப பேச முடியலை. நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன், பேசுகிறேன், சரிங்களா? பாய் பாய். எல்லோருக்கும் பாய். சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து லைவுக்கு வாங்க. எனக்கு வர கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, அதனால் சரியாக பேச முடியலை. அடுத்த லைவில் பார்ப்போம், சரிங்களா? பாய்.